ஆயிரம் நன்றி சொல்வேன் உனக்கு, ஆயிரம் பாடிடுவேன். நேரிலே வந்தெனை ஆண்டு கொண்டோனே, பாரெல்லாம் போற்றிடுவேன், உன்னாமம் ஊரெல்லாம் ஓதிடுவேன். இயேசு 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 இயேசுவே, இயேசு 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 இயேசுவே.
என் பெயர் ஜான் போஸ்கோ. என் மனைவி பெயர் ஆரோக்கிய ஜோதி. நாங்கள் காரைக்குடி செக்காலை பங்கிலிருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் கடந்த 2022ஆம் ஆண்டு எங்கள் மகன் ஆரோக்கிய மனுவிற்கு வரன் கிடைக்கவில்லையே என்று Idaikattur திரு இருதய ஆண்டவரிடம் வந்து விண்ணப்பித்தோம். ஆண்டவர் எங்களுடைய குரலுக்கு செவிசாய்த்து தந்தையிடம் பரிந்து பேசி அந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதமே நல்லதொரு வரனை பெற்றுக் கொடுத்து திருமணம் என்ற அருட்சாதனம் மூலமாக அவர்களை கணவன் மனைவியாக உருவாக்கினார்கள். அதன் பிறகு இங்கு வந்து நாங்கள் நன்றி சொல்வதற்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. மூன்றாவது மகனுக்கு வரன் கிடைக்க வேண்டும் என்று எண்ணி வரும் வெள்ளிக்கிழமை தோறும் இங்கு நடைபெறும் மாதா தொலைக்காட்சி மூலமாக திரு ஆண்டவரிடம் விண்ணப்பித்தோம். அந்த இளையமகனுக்கும் நல்லதொரு வரன் அமைந்து திருமணம் சிறந்த முறையில் 2003ஆம் ஆண்டு இரண்டாவது மகன் ஜனவரியில் திருமணமும், 2023ஆம் ஆண்டு டிசம்பரில் மூன்றாவது மகனுக்கும் திருமணம் நடைபெற்று இரண்டு பிள்ளைகளுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்து இப்பொழுது மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஆண்டவர் இயேசுவுக்கு ஒரு சாட்சியமாக பகிர்ந்து திரு ஆண்டவருக்கு நன்றி சொல்ல இன்று நாங்கள் வந்திருக்கிறோம். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. மீண்டும் எங்கள் குடும்பத்திற்கு தேவையான அத்தனை அருள் வரத்தையும் தேவையான விண்ணப்பத்தையும் இன்றைய திருப்பலியின் மூலமாக நாங்கள் சமர்ப்பித்திருக்கிறோம். திரு இருதய ஆண்டவர் எங்களுக்கு நிச்சயமாக தருவார் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
திரு இருதய ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி.
பாவியாயிருந்தேன் பாருலகில் நானே கேலி என்றெண்ணாமல் ஏற்றுக்கொண்டாயே. பாவியாயிருந்தேன் பாருலகில் நானே கேலி என்றெண்ணாமல் ஏற்றுக்கொண்டாயே. வேலியாய் நின்றென்னை காத்திடுவாயே.